ஸோ ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா ஏன் ஸ்டைலில் ஒன் பாட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக நம்ம வந்து வீட்லேயே செஞ்சு அது வந்து ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்காக இருந்தாலும் சரி பெரியவங்களுக்காக இருந்தாலும் சரி ரொம்ப பிடிச்ச மாதிரி ஒரு ரெசிபி. ஃபர்ஸ்ட் நமக்கு அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். இன்றைக்கி நம்ம செய்ய போகிறதோட மெயின் வந்து நம்ம யூஸ் பண்ண போகிற பொருளே வந்து காலிஃப்ளவர். இதை வந்து நான் வந்து ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் வந்து நான் வந்து நல்லா கொதிக்க வச்சு எடுத்திருக்கேன், ஓகேங்களா. ஒரு கொதி வந்தோடனே எடுத்து சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்கேன், ஓகேங்களா. ஸோ அதுக்கப்புறம் இது வந்து ஒரு பெரிய வெங்காயத்தை வந்து அரிஞ்சு வச்சுருக்கேன். அண்ட் வந்து இது வந்து நம்ம வந்து நார்மலாக நசுக்கி வச்சுருக்கேன், ஓகேங்களா. இது வந்து ஒரு ஃபோர் நாலு பல்லு பூண்டு, ஓகேங்களா. அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜிஞ்சர் கார்லிக். அதுக்கு செய்ய போகிறோம். செய்ய போகிறதுக்கு என்ன பண்ண போகிறோம்னா ஃபஸ்ட்டு ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஆயில் ஊற்றி நம்ம வந்து நார்மலாக கடுகு ஜீரகமெல்லாம் போடுற மாதிரி நார்மலாக நம்ம பண்ணிடலாம், ஓகேங்களா. சூடாகட்டும், சூடாக ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா பேன் நல்லா சூடாகிடுச்சு. இந்த டைமில் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. உங்கள் தேவையான அளவுக்கு கூட கம்மியாக கூட சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ நான் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தே எண்ணெய் சேர்த்துட்டேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாக இருந்தும் கடுகும் உளுந்து பருப்பும் போட்டு நம்ம வந்து லைட்டாக ஃப்ரை பண்ணிடலாம், ஓகேங்களா. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடுகு போட ஆரம்பிச்சிடும். எண்ணெய் சூடாக ஆரம்பிச்சிருச்சு. கடுகு போட்டுட்டேன். இப்போ வந்து அது கொஞ்சம் நல்லா தெறிக்கட்டும். அதே டைமில் அரை ஸ்பூனுக்கு வந்து நம்ம வந்து இதை உளுந்து பருப்பு போட்டுடலாம். ஸோ இது வந்து ஃப்ரை ஆகிட்டு இருக்க டைமே நம்ம என்ன பண்ணிடலாம்னா கொஞ்சோண்டு இது போட்டுடலாம், ஓகேங்களா, கருவேப்பிலை.
கருவேப்பிலை நல்லா வெடிக்கும், தள்ளி தள்ளி
இப்போ கிட்டத்தட்ட எல்லாமே வெடிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கோங்க, நம்ம தட்டி வச்சிருந்த அந்த பூண்டை வந்து சேர்த்துக்கோங்க, ஓகேவா. நாலு பல் பூண்டு. இது கொஞ்சம் ஃப்ரை ஆகட்டும், ஒரு ரெட்டிஷ் ப்ரௌன் கலரில் வரட்டும். வந்த உடனே நம்ம வந்து ஆனியன் போட்டுடலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா ப்ரௌனிஷ் கோல்டில் வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து ஆனியன் போட்டுக்கலாம், ஓகேங்களா. ஆனியன் போட்டு அதையும் வந்து ஒரு ப்ரௌனிஷ் கோல்டிஷ் ப்ரௌன் வர வரைக்கும் நம்ம வந்து வச்சுக்கலாம். நல்லா இது பண்ணிக்கோங்க. மீன்வயல் வந்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சோண்டு உப்பு சீக்கிரமாக வேகிறதுக்காக நான் எந்த அளவுக்கு உப்பு வந்து போட்டுக்கிறேன், ஓகேங்களா. போட்டு இது நல்லா இது பண்ணி விட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டிஷ் ப்ரௌன் ஆக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம வந்து இந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன்.
போதுமா? கூட ஆட் பண்ணி
ஆ ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கிறேன், ஓகேங்களா. போட்டுட்டு நல்லா கொஞ்சம் நல்லா ஆல்ரெடி நம்ம கார்லிக் போட்டிருக்கனால இது கொஞ்சம் ஃப்ளேவருக்காக தான் போட்டிருக்கேன். ஸோ அவ்வளோதான். இதை கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு லைட்டாக அந்த பச்சை வாசனை போன உடனே என்ன பண்ணியிருக்கோம், காலிஃப்ளவர் எடுத்து போட்டுடலாம், ஓகேங்களா.
ஸோ இப்போ பச்சை வாசனை போக ஆரம்பிச்சிருச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம்னா, நம்ம வந்து இந்த சுடு தண்ணியில் போட்டு வச்சிருந்த இந்த காலிஃப்ளவர் வந்து நம்ம போ நல்லா இது பண்ணிடலாம். ஓகேங்களா? போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. ஓகேங்களா? ஒரு two minutes to three minutes வந்து இதை கொஞ்சம் வேகட்டும்.
ஏதாவது வாட்டர் ஆட் பண்ணணுமா?
இல்லைம்மா, ஸ்பைசஸ்க்கு நம்ம என்னென்ன எடுக்க போகிறோம்னா, ஒரு ஸ்பூன் கரம் மசாலா எடுத்திருக்கேன். சாரி, ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க இந்த ஸ்பூனுக்கு. அதுக்கப்புறம் மிளகுத்தூள், இது வந்து ஒரு ஒரு ஸ்பூன். அதுக்கப்புறம் காஷ்மீரி மிளகாய் தூள் வந்து ஒரு பெரிய ஸ்பூனுக்கு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க, சின்ன ஸ்பூனுக்கு ஒரு நாலு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? அந்த ஸ்பூன் போட்டேன். ஓகேங்களா? ஸோ இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, மல்லித்தூள் மல்லித்தூள் ஒரு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஓகேங்களா? பெரிய ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன். அவ்வளோதான். இதெல்லாம் இது எல்லா ஸ்பைசஸும் சேர்த்து நல்லா ஒரு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். லைட்டாக மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம வந்து சால்ட்டையும் வந்து எவ்வளோ தேவையான அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா நான் ஒரு பெரட்டு பெரட்டிட்டேன். ஸோ இந்த டைமில் என்ன பண்ணிடலாம்னா, நமக்கு இப்போது இப்போ வந்து டேஸ்ட் ஒரு வாட்டி நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ கண்டிப்பாக உப்பு இருக்காது. ஸோ இதில் வந்து நான் ஒரு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நான் உப்பு சேர்த்துக்கிறேன். ஓகேங்களா? சேர்த்துட்டு இது வந்து ஒரு டூ மினிட்ஸ் வந்து நல்லா இந்த எல்லாத்தோட பச்சை வாசனையும் போகட்டும். போனதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு நம்ம வந்து இதை வந்து சாப்பாட்டில் போட்டு நம்ம வந்து இது பண்ண போகிறோம், கிளற போகிறோம். அவ்வளோதான். ஸோ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், சூப்பராக அந்த மிக்ஸ் வந்து நமக்கு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சுருங்க. வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிக்கலாம், இப்போ வந்து அந்த எக்கை மட்டும் போட்டு நம்ம வந்து ஒரு சின்ன அப்படி அதை என்ன பண்ணுவோம், கொத்து மாதிரி பண்ணி அதை எடுத்து தனியாக வைக்க போகிறோம். ஓகே, பேன் நல்லா சூடாக ஆரம்பிச்சிச்சு. இந்த டைம் வந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் வந்து ஆயில் மட்டும் சேர்த்துக்கோங்க. எக் வந்து நம்ம இது பண்ண போகிறோம், ஃப்ரை பண்ண எடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு நான் இன்றைக்கி மூணு எக் எடுத்திருக்கேன். ஸோ இதை வந்து நம்ம ஒரு இதில் உடச்சி ஊற்றிட்டு அதை வந்து இதில் நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். சரி, இப்போ எண்ணெய் ஊற்றியாச்சு. இந்த டைமில் என்ன பண்ணிக்கலாம்னா, இதை லைட்டாக ஒரு மிக்ஸ் மிக்ஸ் மட்டும் பண்ணிவிட்டு அப்படியே வந்து இதை ஊற்றிடலாம். ஓகேங்களா? அவ்வளோதான். ஊற்றிட்டு ஒரு அப்படியே கொஞ்சம் நேரம் ஆகட்டும். இப்போ நல்லா வந்து வெந்துருச்சு. இதில் வந்து என்ன பண்ணிக்கலாம், கொஞ்சோண்டு ஸ்பைசஸ்க்கு வந்து நான் இந்த ஸ்பூனில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன், ஓகேங்களா, காஷ்மீரி மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சோண்டு வந்து நீங்கள் உப்பு ஆட் பண்ணிக்கலாம், வேணும்னா ஆட் பண்ணிக்கோங்க. நான் இவ்வளோண்டு உப்பு மட்டும் இந்த முட்டை அளவுக்கு எடுத்துக்கிறேன். ஓகேங்களா? எடுத்துட்டு நல்லா ஒரு இது மட்டும் இது கிண்டு மட்டும் விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி நான் ஸ்க்ரம்பிள் பண்ணி வச்சுட்டேன். ஓகேங்களா? ஸோ இதை வந்து ஒரு ஓரமாக வச்சுக்கிட்டு அதில் வந்து நம்ம ஆட் பண்ண போகிறோம். நம்ம முன்னாடி பண்ணி வச்சுருந்தோம் அந்த இது கூட, அந்த கிரேவி கூட இதை ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து நார்மலாக நம்ம வந்து ஐஸ் அரிசியில் ஐ மீன் சாப்பாடை வேக வச்சு வச்சுருக்க சாப்பாடில் வந்து போட்டு கிளறி எடுக்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா, இந்த எக்கை வந்து போட்டு ஒரு சின்ன மிக்ஸ் மட்டும் மிக்ஸ் பண்ண போகிறோம். ரொம்ப மிக்ஸ் பண்ணாதீங்க, லைட்டாக ஒரு மிக்ஸ் மட்டும் கொடுத்துக்கோங்க. சாரி.
ஸோ இப்போ வந்து ஃபைனல் டச்சுக்கு என்ன பண்ணிக்கலாம், இந்த கொத்தமல்லி நம்ம வந்து சாப் பண்ணி வச்சுருக்கதை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஆட் பண்ணிவிட்டு ஸோ இதை வந்து ஒரு நல்ல மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட கிளறதுக்கான அந்த தேவையான ஒரு இது ரெடி ஆயிடுச்சு. அந்த பாட் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ இப்போ அதை நம்ம போட்டு நல்லா கிளறி எடுக்க போகிறோம் சாப்பா சாப்பாடு கூட. இன்றைக்கி நான் அதுக்காக என்ன எடுத்திருக்கேன்னா, ஒரு ஐ மீன் நார்மலாக நம்ம வந்து நார்மல் ரைஸ்மே யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி என்ன எடுத்திருக்கேன்னா, இந்த நம்ம பிரியாணிக்கு யூஸ் பண்ணுற பிரியாணி அரிசி தான் எடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு நாலு பேருக்கு நான் செய்கிறதுனால பெருசாக. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ரைஸை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு இதை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நம்ம வந்து மிக்ஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி நான் நாலு பேருக்கு அளவுக்கு எடுத்திருக்கனால இதை கொஞ்சோண்டு போட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு போட்டுட்டு இதை நம்ம வந்து இது கூட போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம். இதில் கொஞ்சம் நான் அந்த பட்டை கிராம்பெலாம் சேர்த்துருந்தேன். ஸோ அதெல்லாம் நான் ரிமூவ் பண்ணிட்டேன். ஸோ உங்களுக்கு வேணும்னா நீங்கள் அது இருக்கட்டும், இல்லைன்னா ரிமூவ் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஃபைனலாக என்ன பண்ணிட்டேன்னா நான் எல்லாத்தையுமே போட்டேன். போட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிடுங்க. அவ்வளோதான், சூப்பரான ஒரு லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி வந்து உங்களுக்கு ரெடி ஆயிடுச்சு.
மருமக வந்து சமையல் பண்ணும் போதே அவ்வளோ ஒரு சூப்பரான வாசனை. ஹஸ்பண்ட் சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, எப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி ஆகுது அப்படின்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. அந்த அளவுக்கு செம்ம ஒரு எப்படி சொல்கிறது, நல்ல ஒரு ஃப்ளேவரில் அதை செய்யும் போதே அந்த அளவுக்கு ஃப்ளேவர் இருந்துச்சு.
ம்
ஸோ சாப்பிட்றதுக்கு எல்லாருமே நாங்கள் ரெடியாக இருக்கோம். ஃபர்ஸ்ட்டில் நம்ம வந்து டேஸ்ட் மட்டும் பார்த்துருவோம்.
நீங்கள் சாப்பிடுங்க, அது நீங்கள் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணிக்கோங்க.
ஆ சரி, நான் சாப்பிட்டு பார்த்துறேன். ஆனால் ரொம்ப சூப்பராக இருக்குது. கட்டாயமாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நீ சாப்பிட்டு பார்த்துட்டியா?
ம்
அது எக்கெல்லாம் போட்டிருக்கறதுனால உங்களுக்கு இன்னும் நல்லாவே ஒரு எப்படி சொல்கிறதுனா
Schezwan veg fried rice.
சே Szechuan fried rice தான்
Veg okay.
நல்லாயிருக்கும். ரொம்பவே சூப்பராக இருக்குது. நீங்களும் கட்டாயமாக இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். பிள்ளைகளுக்கு லஞ்ச் பாக்ஸ் கொடுக்குறதா இருந்தால் கூட இந்த மாதிரி பண்ணி கொடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நாங்கள் காரம் அதிகமாக எடுப்பாங்க பிள்ளைங்க, அதனால கொஞ்சம் காரமாக போட்டுக்கோணுமா.
ம்
சேஷ்வானாலே காரமாக இருக்கும். உங்கள் காரம் மட்டும் கொஞ்சம் கம்மியாக வேணால் கம்மியாக பண்ணிக்கோங்க. செம்ம சூப்பராக இருக்குது. கட்டாயமாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக் என்னங்கிறது எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு நினைக்க பிடிச்சிருந்துச்சுன்னா
லைக் பண்ணுங்க, மறக்காம A K B kitchen Glad ஃபேஷனையும் subscribe பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.